ஜிஎஸ்டி வரி விதிப்பால் மருந்து தயாரிப்பு கம்பெனிகளில் இருந்து மருந்து மாத்திரை சப்ளை நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. இதனால் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் உயிர்காக்கும் மருந்து மாத்திரைகள் தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளது. அரசு தலையிட்டு மருந்து தட்டுப்பாட்டை போக்கவும் மருந்து வியாபாரத்தில் உள்ள சிக்கலை தீர்க்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கோரிக்கை எழுந்துள்ளது. இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பை இப்போது பார்க்கலாம்.
இந்தியா முழுவதும் கடந்த 1ஆம் தேதி முதல் ஜிஎஸ்டி வரி விதிப்பு அமலுக்கு வந்துள்ளது. ஜிஎஸ்டி அமல்படுத்தப்பட்ட பிறகு ஒவ்வொரு பொருட்களுக்கும் ஒவ்வொரு சதவீதத்தில் வரி நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. மருந்து விற்பனை பொறுத்தவரை புரோட்டீன் பவுடர், உணவு சம்பந்தமான பொருட்களுக்கு 18% வரியும், நோய் குணமாக்கும் மருந்து மாத்திரைகளுக்கு 12% வரியும் விதிக்கப்பட்டுள்ளது. மருந்து வகைகளுக்கு 5% இருந்த வரி தற்போது ஜிஎஸ்டி வரி விதிப்பு மூலம் 12% வரி விதிப்பால் மிகுந்த சிரமத்தை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதாக பொதுமக்கள் தெரிவிக்கிறார்கள்.
ஸ்டேட் கவர்மெண்ட்டும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் குறைஞ்சபட்சமாக எவ்வளோ பண்ண முடியுமோ அவ்வளோ குறைச்சி மக்களுக்கு என்ன சேவை பண்ண, இதெல்லாம் சேவைத்துறை, இதெல்லாம் வந்து இன்டேக் உணவு, இதெல்லாம் வந்து உள்ளே எடுக்கிற பொருள், இதுக்கெல்லாம் டேக்ஸ் இவ்வளோலாம் போடக்கூடாது. சாப்பிட்றது எல்லாமே வந்து அதிகமாக இருக்குது. இப்போ ஜிஎஸ்டின்றது வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. எல்லாரும் ஏழை மக்கள் இதெல்லாம் பாதிப்பாங்க. இதுக்கு இது வந்து அரசு இது வந்து கவனத்தில் எடுத்துகிட்டு குறைக்கிறதுக்கு என்ன வழியோ அதை ஏற்பாடு பண்ணாங்கனாக்கா எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும்.
சர்க்கரை நோய், இரத்த அழுத்தம், இருதய கோளாறு போன்ற நோய்களுக்கான மாத்திரைகள் கிடைக்காமல் 3 நாட்களாக கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாக கூறும் சேலம் மாநகர மக்கள் மருந்து மாத்திரைகளை தேடி கடை கடையாக அலைய வேண்டிய நிலை உள்ளதாக வேதனையுடன் கூறுகிறார்கள். இதனால் மருந்து கிடைக்காமல் மிகவும் சிரமப்பட்டு வருவதாகவும் மருந்து மாத்திரை கிடைக்க அரசு வழிவகை செய்ய வேண்டும் எனவும் அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
3 நாள் அலைஞ்சிட்டு இருக்கிறேன். பிபிக்கு மாத்திரை கிடைக்கல சேலத்தில். இங்கே வந்தால் 4 ரோடு போங்கிறாங்க, 4 ரோடு போகிறாங்க, 5 ரோடு போங்கிறாங்க. நான் அந்த ஊரையே சுற்றிட்டு வந்துட்டேன். இப்படி வந்து ஒரே தேசம் ஒரே வரி அப்படின்னு போட்டு ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. பணம் எவ்வளோ வேணாலும் வாங்கிக்கோங்க, எங்களுக்கு உயிரை காப்பாற்றுறதுக்கு வழி பண்ணுங்கள். நாங்கள் இந்த சேலத்தில் 3 நாளாக சுற்றிட்டு இருக்கிறோம். ஒரு மாத்திரை, இந்த மாத்திரை வந்து 4 நாள் ஒரு கடையில் கூட கிடைக்கல.
ஜிஎஸ்டி வரி விதிப்பால் இந்தியா முழுவதும் கடந்த 15 நாட்களாக தயாரிப்பு நிறுவனங்களில் இருந்து மருந்து மாத்திரைகள் விநியோகம் நிறுத்தப்பட்டுள்ளது. இதனால் மருந்து கடைகளில் இருப்பில் உள்ள மருந்து மாத்திரை குறைந்து வருகிறது. இந்த நிலை நீடித்தால் விரைவில் முழுமையாக மருந்து மாத்திரைகளுக்கு தட்டுப்பாடும் ஏற்படும் சூழ்நிலை உருவாகும் என மருந்து விற்பனையாளர்கள் கவலை தெரிவிக்கிறார்கள். சேலம் போன்ற மாவட்டங்களில் அனைத்து மருந்து கடைகளிலும் இருப்பில் உள்ள மருந்து மாத்திரைகளை மட்டுமே விற்பனை செய்து வருகிறார்கள். இதே நிலைமை இன்னும் ஒரு வாரத்திற்கு நீடித்தால் இருப்பில் உள்ள அனைத்து மருந்து மாத்திரைகளும் விற்று தட்டுப்பாடு ஏற்படும் அபாயம் உள்ளது என்றும், இதனால் சேலத்தில் உள்ள மருந்து கடைகளில் வழக்கத்தை காட்டிலும் விற்பனை வெகுவாக சரிந்துள்ளதாகவும் கூறுகிறார்கள் வியாபாரிகள்.
10 நாளைக்கு முன்னாடி சேல்ஸ்லாம் ரொம்ப டவுன் ஆயிடுச்சு எங்களுக்கு. ஸ்டாக்ஸ் அவைலபிள் கிடையாது எங்களுக்கு. இப்போ மறுபடியும் ஒரு 10 நாள் ஆகும்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா சேல்ஸ் பார்த்தீங்கன்னா 70% பக்கம் சேல்ஸ் ரொம்ப டவுன் ஆயிருக்கு உங்களுக்கு. இன்னும் ஒரு 10-15 நாள் கழிச்சு எப்படின்னு தெரியல, ரொம்ப டவுனாக பார்க்க என்னன்னு தெரியல. வந்ததுக்கப்புறம் தான் தெரியும் என்னன்னு. அதனால் இன்னும் சேல்ஸ் இன்னும் குறைய தான் வாய்ப்பு இருக்குது, அதிகம் வர வாய்ப்பு இல்லை. மெடிக்கல் துறை ரொம்ப நசிஞ்சு போச்சுங்க. அதனால்.
மொத்த விற்பனையாளர்கள் மற்றும் விநியோகஸ்தர்கள் அனைவரும் மென்பொருள் உபயோகித்து பில் தயார் செய்வதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளதால் மருந்து விநியோகத்திலும் காலதாமதம் ஏற்பட்டுள்ளது. இதனால் மருந்து தட்டுப்பாடு நிலவுகிறது என கூறுகிறார்கள் மருந்து விற்பனையாளர் சங்கத்தின் தலைவர் செந்தில் வடிவேல். இந்த நிலை இன்னும் சில தினங்களில் சரியாகிவிடும் என்றும் அவர் கூறுகிறார்.
24ஆம் தேதியிலிருந்து மேனுஃபேக்சரிங்கு பண்ணுறதை அதிகமாக பண்ணாமல் ரொம்ப சுருக்கிட்டாங்க. அதனால் அவங்க சிஎன்எஃப்க்கோ ஹோல்சேலருக்கோ அனுப்ப முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு போச்சு. ஹோல்சேலர்ஸ் வந்து அவங்க வாங்க விரும்பினாலும் மேனுஃபேக்சர்லேருந்து அது சரக்கு வராதனால கொஞ்சம் தட்டுப்பாடு உண்மைதான்.
உயிர்காக்கும் அவசர கால மருந்துகளின் விலை அனைத்தும் உயர்ந்துள்ளதாக கூறும் மருத்துவர்கள் இதனால் நோயாளிகள் கடுமையாக பாதிக்கப்படுவார்கள் என தெரிவித்தனர்.
முதல்ல டேக்ஸ் வந்து 5% இருந்தது, இப்போ வந்து 12% இருந்தது. அந்த 5%-உம் ஒரு சில ஸ்டேட்ஸில் இருந்தது. இப்போ அது யூனிவர்சலாக ஆல் ஓவர் இந்தியா 12%-ல் போய் நிற்குது. ஸோ பேஷண்ட்டுக்கு வந்து காஸ்ட் ஆஃப் மெடிசன்ஸ் கொஞ்சம் எஸ்கலேட் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. செகண்ட் நெகட்டிவ்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து life saving drugs and equipments were exempted from tax, 0% டேக்ஸில் இருந்தது. இப்போ எந்த எக்ஸம்ஷனும் கிடையாது. Any medicine comes under 12% tax.
GST வரியால் சிறிய அளவில் மருந்து கடை வைத்திருக்கும் விற்பனையாளர்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த நடைமுறை சிக்கல்கள் எல்லாம் சரி செய்ய உரிய கால அவகாசத்தை மத்திய அரசு அளிக்க வேண்டும் என்பதே மருந்து கடை உரிமையாளர்களின் கோரிக்கையாகும். ஒளிப்பதிவாளர் நேதாஜியுடன் ரியாஸ், News 7 Tamil, Salem.